Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் ஒபினியன் தமிழ் Yasir அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கு இந்தியா கூட்டணி சார்பாக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற sudarshan reddy அவர்கள் நேற்று சென்னைக்கு வந்திருந்தாரு. முதலமைச்சர் mkstalin உள்ளிட்ட கட்சியினரை சந்திச்சு ஆதரவு கோரியிருந்தார். அதுல mkstalin அவர்கள் பேசும்போது, இவர் நீதிபதியா இருந்தபோது அரசியலமைப்பு சட்டத்தை காப்பதற்காக நிறைய தீர்ப்புகள் வழங்கியிருக்கிறாரு. இப்பவும் அதை அரசியலமைப்பு சட்டத்தை காப்பதுன்னா அவரு நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாரு. ஆனா அதே சமயம் பார்க்கும்போது Amit Shah அவர்கள் பேசும்போது அவர் நக்சல் பாரிக்கு ஆதரவாக செயல்பட்டாரு. ஒரு அமைப்புடைய பெயரை குறிப்பிட்டு ஒரு கேஸை குறிப்பிட்டு அந்த கேஸ்ல அவர் தீர்ப்பு வழங்கலைன்னா அங்க நக்சல் பாரிகளே இல்லாம போயிருப்பாங்க, ஆனா அவர் வந்து ஆதரவா செயல்பட்டாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு ஒப்பீட்டு எப்படி பாக்குறீங்க?
sudarshan reddy அவர்கள் ஒரு ஆந்திராக்காரராக இருந்தாலும் அவர் முதல் ஆளாக முதல் மாநிலமாக தமிழ்நாட்டிற்கு வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சரை சந்திச்சு ஆதரவை கோரியிருப்பது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. ஒரு பக்கம் பிஜேபி தமிழன் தமிழன் அப்படின்னு சொல்லி சிபிஆர் ஆதரிக்கணும்னு சொல்றாங்க. ஆனா அந்த சிபிஆர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு 8 நாளாகியும் இன்னும் எட்டி பார்க்கவே இல்லை தமிழ்நாட்டை. தமிழ்நாட்டு பக்கம் வந்து வரவே இல்லை. வேட்பாளராகி அறிவிக்கப்பட்ட பின்பு கூட தமிழ்நாட்டுக்கு வராதவர் இவர் துணை குடியரசுத் தலைவர் ஆனா மட்டும் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருவார் அப்படின்றதற்கு இதே ஒரு சாட்சியா இருக்கு. 8 நாளாக அவர் மோடியை பாக்குறாரு, அமித்ஷா பாக்குறாரு, அத்வானியை பாக்குறாரு, முரளி மனோகர் ஜோஷியை பாக்குறாரு. முரளி மனோகர் ஜோஷியும் அத்வானி எம்பி கிடையாது, அவங்க ஓட்டு போட போறது கிடையாது, அவங்க கட்சி தலைவர் கிடையாது, இவங்க கட்சியிலே ஒரு ஆளும் கிடையாது. ராமர் கோயிலுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லி பாஜகவோட எந்த மீட்டிங்க்குமே மோடி இவங்க 2 பேரையும் கூப்பிடுறது கிடையாது. அப்ப எந்த அடிப்படையில போய் பாக்குறாரு? எந்த அடிப்படையில இவங்க 2 பேரும் RSS உடைய அடிநாதங்கள் அப்படின்ற பேர்ல போய் பாக்குறாரு. அப்போ இங்க சிபிஆர் தன்னை தமிழனாக இன்னும் உணரல, உணர்ந்திருந்தா தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பார். RSS காரரை பார்ப்பதன் மூலமாக அவர் தன்னை RSS காரராக மீண்டும் நிரூபித்திருக்கிறார் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து நீங்க கேட்டீங்க, இவர் வந்து நக்சலுக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்துட்டாரு, இவர் நக்சல் ஐடியாலஜி உள்ளவர் அப்படின்னு சொல்லி Amit Shah வந்து சொன்னார் அப்படின்னு சொல்லி. இதை ரெண்டா பிரிச்சு பாத்திரலாம். முதல்ல கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் Amit Shah மீது, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே அவர் கொடுத்த தீர்ப்பு நக்சலுக்கு ஆதரவானதா அப்படின்றத நம்ம பாத்திரலாம், என்ன நடந்துச்சு அந்த டைம்ல அப்படின்னு சொல்லி. இப்போ கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்னு வந்துச்சு அப்படின்னா, இப்போ வாஞ்சிநாதன் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நீதிபதியை ஒரு சமூகத்திற்கு ஆதரவாக செயல்படுகிறார் அப்படின்னு சொன்ன போது அவருடைய வழக்கறிஞர் அந்த வாதாடுவதை அந்த அங்கீகாரத்தை பறிக்கணும். அவரு வந்து ஒரு கோர்ட்ல அவரே வந்து நீதிபதி விசாரிச்சு அவரே வந்து கூப்பிட்டு விளக்கத்தெல்லாம் கேட்டு சில வீடியோ காட்சிகளை காட்டி அதுக்கு பதில் சொல்லு அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், தலைமை நீதிபதிக்கு அனுப்பி அந்த கேஸை விசாரிக்கணும்னு சொன்னதாக இருக்கட்டும், அவருடைய அங்கீகாரத்தை பறிப்பதாக சொன்னதாக இருக்கட்டும், அதற்கு எல்லாம் பிஜேபி ஆதரவா இருந்தாங்கல்ல. வாஞ்சிநாதனை வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எச்ராஜால இருந்து பிஜேபியில இருந்து எல்லாரும் சொன்னாங்கல்ல. இன்னைக்கு அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட நீதிபதியை அவரை வந்து நக்சல் பாரி அப்படின்ற அடிப்படையில, நக்சல் ஐடியாலஜியை ஆதரிப்பவர் அப்படின்ற அடிப்படையில ஒரு தீர்ப்பை ஒரு நீதிபதிக்கு உள்நோக்கம் கற்பித்து விமர்சனம் பண்றாரு உள்துறை அமைச்சரான Amit Shah. அப்ப வாஞ்சிநாதனுக்கு எப்படி எதிர்ப்பை தெரிவிச்சாங்களோ அதே மாதிரி அமித்ஷாவுக்கும் பிஜேபி எதிர்ப்பு தெரிவிக்கணுமா இல்லையா? ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கல? இப்ப Amit Shah வந்து புதுசா ஒரு சட்டம் கொண்டு வந்தாரு. 30 நாள்லயே வந்துட்டு வந்து நம்ம வந்து ராஜினாமா பண்ணிடணும் கைது ஆயிட்டோம் அப்படின்னா, அந்த பதவிக்கு ஒரு மரியாதையை கொடுங்க, ஒரு மொராலிட்டியை கடைபிடிங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னா கண்டிப்பாக ரிமாண்ட் வந்து பண்ணுவாங்க, அவங்க பெயிலே கிடைக்காது. அப்ப அமித்ஷாவுக்கு நியாயப்படி உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணணும்? அமித்ஷாவை கூப்பிட்டு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் தானமாக முன் வந்து எடுத்து எப்படி நீங்க ஒரு நீதிபதியை விமர்சனம் பண்ண போச்சு அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக அவரிடம் விளக்கம் கேட்டு அவரை வந்து சிறையில அடைக்கணும். அதுதான் நியாயமானது. ஏன்னா வாஞ்சிநாதனுக்கு ஒரு பக்கம் அப்படிதான் பண்றீங்க அப்படின்னா அமித்ஷாவுக்கும் அது அப்படிதான் பண்ணணும். சாமானியனுக்கு ஒரு நீதி, உள்துறை அமைச்சருக்கு ஒரு நீதி அப்படின்னா எதுவும் கிடையாது. நாட்டுல எல்லாருமே அரசியலமைப்பு சட்டத்துக்கு கீழே உள்ளவங்க தானே, நாட்டுல எல்லாருமே உச்ச நீதிமன்றத்தை மதிக்கிறோம் தானே, நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே நீதிபதிக்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்போது உள்துறை அமைச்சரான அமித்ஷாவையும் அதை வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும்ல. இத்தனைக்கும் அவர் உள்துறை பொறுப்புல இருக்கக்கூடியவர், அவர் தான் நாட்டு மக்களுக்கு முன் உதாரணமாக இருக்கணும். அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நபரே நீதிமன்றத்தோட மோதல் போக்க கடைபிடிச்சிங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்றதான் யதார்த்த உண்மை. அததான் ஒரு 18 நீதிபதிகள் இன்னைக்கு ஒரு கடிதமாகவே அனுப்பியிருக்கிறாங்க. அதாவது உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதிகளா இருக்கட்டும், அதுல குரியன் ஜோசப் இருக்கிறாரு, நம்ம தமிழ்நாட்டுல ஒரு குழுவுல அவர் தலைமையா போட்டிருக்கோம், அவர் இருக்கிறார். அதே போல உயர் நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதிகளாக இருந்த 3 பேர் இருக்கிறாங்க, உயர் நீதிமன்றத்துடைய நீதிபதியாக இருந்தவர்களும் இருக்கிறாங்க. எல்லோருமே கையெழுத்து போட்டு என்ன சொல்றாங்க, சித்தாந்த சண்டை என்பது ஒரு தேர்தல்ல இயல்புதான், ஆனா அதுல வந்துட்டு நீங்க கண்ணியத்தை கடைபிடிக்கணும். இது வந்து சாதாரண தேர்தல் இல்ல, உயர் அரசியல் பதவிக்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு தேர்தல். அந்த தேர்தலை நீங்க சந்திக்கும் போது குறைஞ்சபட்ச கண்ணியத்தை கடைபிடிக்கணும். இப்படிலாம் ஒருத்தர் மேல முத்திர குத்தக்கூடாது. அந்த தீர்ப்பை வந்து நீங்க நல்லா வாசிச்சு பாருங்க. 2011ல அவர் கொடுத்த அந்த தீர்ப்பு என்பது அவர் நக்சலுக்கு ஆதரவான கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு 18 நீதிபதிகள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் கொடுத்திருக்கிறாங்க. வேட்பாளராக இருக்கக்கூடிய சுதர்சன் ரெட்டி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய தீர்ப்பை முதல்ல வாசித்து பாத்தீங்கன்னா, முதல்ல என்னுடைய தீர்ப்பை படிச்சீங்கன்னாவே நீங்க இந்த மாதிரி கருத்துக்களை சொல்ல மாட்டீங்க, அதுல வந்து நக்சல் பாரி ஆதரவான நான் எந்த தீர்ப்பையும் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு விஷயத்தையும் என்ன சொல்றாரு, அது நான் கொடுத்த தீர்ப்பா, உச்ச நீதிமன்ற பெஞ்ச் கொடுத்த தீர்ப்புன்றாரு. ஏன்னா அந்த பெஞ்ச்ல அவர் மட்டும் கிடையாது, எஸ் எஸ் நிஜார் அப்படின்ற இன்னொரு நீதிபதியும் இருக்கிறார். அவர் 2 நீதிபதி சேர்ந்து கொடுத்த அந்த தீர்ப்பை, அது பல கட்ட விசாரணைகளுக்கு பிறகு நடந்த கொடுக்கப்பட்ட அந்த தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பாக தான் பார்க்கணுமே தவிர, ஒருத்தர் வேட்பாளராக வந்து விட்டார் அப்படின்றக்காகவே அவரை முத்திர குத்த கூடாது. ஏன்னா உங்களுக்கு நம்பர்ஸ் நிறைய இருக்கு, உங்களுக்கு வெற்றி பெறுவதற்கான எல்லா நம்பர்ஸுமே இருக்கு. இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய சில கட்சிகள் கூட உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டாங்க. உத்தவ் தாக்கரே கொடுத்திருக்கிறார், அதே போல ஜெகன்மோகன் ரெட்டி கொடுத்திருக்கிறார். இவங்கெல்லாம் ஆதரவு கொடுக்கும் போது உங்களுக்கு வெற்றி என்பது எளிது அப்படின்றது தெரிஞ்சிச்சு அப்படின்னா எதற்காக எதிர்கட்சியுடைய வேட்பாளரை இப்படி பண்ணணும்? அதுவும் அந்த வேட்பாளரை விமர்சிச்சாலும் பரவாயில்ல, உச்சநீதிமன்றத்தை கண்ணிய குறைவாக எதிர்க்க பண்ணணும். அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு பயம் இருக்கு, ஏதாவது ஒரு நடந்துருமோ. ஏன்னா பயம் இருந்தாதான் பிரச்சாரம் பண்ணுவாங்க. இதே ஜெகன் ஜெகதீப் தங்கருக்கு இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணீங்களா? அவருக்கு எதிராக மார்கரெட் ஆல்வா இருந்தாங்களே, மார்கரெட் ஆல்வா போட்டியிட்ட போது அவருக்கு எதிராக இப்படி ஒரு பிரச்சாரத்தை பண்ணீங்களா?
இல்ல.
அப்ப ஏன் இந்த பிரச்சாரத்தை பண்றீங்க? ஒரு முறை இல்ல இரு முறை Amit Shah அவர்கள் இதே கருத்தை சொல்றாரு. ஒரு தடவை கேரளா மீட்டிங்ல சொல்றாரு, இன்னொரு தடவை ஏஎன்ஐ இன்டர்வியூ கொடுக்கும் போது சொல்றாரு.
ம்.
அப்ப இரண்டு முறையும் உச்ச நீதிமன்றத்தை தெரிந்தே அவர் சென்றுகிறார் அப்படின்றப்ப கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் கண்டிப்பாக Amit Shah அவர்கள் மீது எடுக்க வேண்டும் அப்படின்றதான் ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. சரி, இது வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், அவரை கைது பண்ணணும் அப்படின்றது. ரெண்டாவது விஷயம், இவர் சொல்வதை போல உண்மையிலே சுதர்சன் ரெட்டி 2011ஆம் ஆண்டு கொடுத்த அந்த தீர்ப்பு என்பது நக்சலுக்கு ஆதரவானதா? அந்த தீர்ப்பை கொடுக்கல அப்படின்னா 2020ஆம் ஆண்டே நக்சல்களை எல்லாம் ஒழித்து கட்டியிருப்போன்றாரு Amit Shah. அப்ப அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை அவர் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அப்படி இல்லைங்க.
ம்.
என்ன நடந்துச்சு அப்படின்னா, சத்தீஸ்கர் மாநிலத்துல பொறுத்த வரைக்கும் 2005ஆம் ஆண்டு பிஜாப்பூர் அப்படின்ற ஒரு பகுதி, அந்த பகுதியில வந்துட்டு மாவோயிஸ்டுகள் என்ன பண்றாங்கன்னா போலீஸ் கேம்பை கொள்ளடிக்கிறது, அதே போல கிராமங்கள்ல சில கிராமங்கள்ல கொள்ளடிக்கிறது, இப்படியான வேலைகள் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இப்ப போலீஸ் கேம்ப்ல வந்து கொள்ளையடிச்சோன்னே பாத்தீங்க அப்படின்னா உடனடியாக போலீஸ் அங்க இருக்கக்கூடிய கிராம மக்கள் சில பேரை கைது பண்றாங்க. கைது பண்ணும்போது அந்த கிராம மக்கள் அனைவரும் போய் அவங்கெல்லாம் அந்த பண்ணவே இல்லை, அவங்கள விடுதலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அது கேட்டதோட மட்டும் இல்லாம அந்த கிராம மக்கள்கிட்ட போலீஸ் என்ன சொல்லுதுன்னா, அப்போ நீங்க யாரு வந்து இந்த மாதிரி திருடுனாங்களோ அவங்கள புடிச்சு கூட்டிட்டு வாங்க, நான் இவங்களை விடுதலை பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கைது பண்ணக்கூடிய மக்களை எல்லாம் கூட்டிட்டு வந்துடுறாங்க வீட்டுக்கு. சொன்னதை போலவே இந்த விஷயத்தில் திருடிய ஒரு மாவோயிஸ்ட்டை பிடிச்சு போலீஸ்டையும் கொடுத்துட்றாங்க. அவ இப்படி கொடுத்த பிறகு தொடர்ச்சியாக ஒரு பக்கம் மாவோயிஸ்ட் நம்மகிட்ட ஒரு பிரச்சனை பண்றாங்க, இன்னொரு பக்கம் போலீஸ் என்பது பிரச்சனை பண்ணிட்டே இருக்கு. அப்ப ஏதாவது ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லோருமே உட்கார்ந்து பேசுறாங்க ஒரு மீட்டிங்ல. அப்ப இந்த மீட்டிங்கில் பேசக்கூடிய தலைவர்கள் எல்லாம் காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இரு தரப்புமே நினைக்குது, போலீஸ் தரப்பும் நினைக்குது, அதே போல மாவோயிஸ்ட் தரப்பும் நினைக்குது. அப்போதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் உடைய ட்ரைபல் லீடரான மகேந்திர கர்மா இவர் என்ன பண்றாரு, இந்த சால்வா ஜுடும் அப்படின்ற ஒரு மூமெண்ட்டை உருவாக்குறாரு. சால்வா ஜுடும் அப்படின்னா என்னன்னா சுத்திகரிப்பு வேட்டை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொழியில இருந்து தமிழ் மொழியில மொழிபெயர்த்தோம்னா சுத்திகரிப்பு வேட்டை அப்படின்றது.
ம்.
இதைதான் அவர் தீர்ப்பு கொடுத்ததா சொல்றாரு. அந்த தீர்ப்புக்கான அந்த பின்னணியை சொல்றேன். அப்போ சுத்திகரிப்பு வேட்டை பண்ணணும்னு சொன்ன உடனேயே அந்த கிராம மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நம்ம வந்துட்டு இந்த வேலை நமக்கு தேவையில்லாத வேலை, அதெல்லாம் செய்ய வேணாம், நம்மளுக்கு எதிராக பிரச்சனை வந்துரும் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பும், இன்னொரு தரப்பு இல்ல மாவோயிஸ்டுகளை வந்து நம்ம வந்து போலீஸ்ட பிடிச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தரப்பும், இரண்டு தரப்பாக பிரியிறாங்க.
ம்.
இரண்டு தரப்பாக பிரியும் போது இந்த சால்வா ஜுடும் அப்படின்றது சத்தீஸ்கர் அரசாங்கமே பண்றது. அந்த அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய ட்ரைபல் இளைஞர்கள் இருக்கிறாங்கல்ல, பழங்குடி இளைஞர்கள், அவங்கள வந்து ஸ்பெஷல் போலீஸ் ஆபீசராக வேலைக்கு எடுத்து அவங்க கையில ஆயுதத்தை கொடுத்து நீங்க மாவோயிஸ்டுகளை போய் அடிங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க.
ம். ம்.
மாவோயிஸ்டுகள் என்ன பண்றாங்கன்னா இவங்களையும் அடிக்கிறாங்க, கிராம மக்களையும் அடிக்கிறாங்க, போலீஸையும் அடிக்கிறாங்க.
அப்ப இடையில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்கல்ல, வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்த மக்கள், அவங்களுக்கு மிகப்பெரிய பயம் வந்து வருது. ஏன்னா பயம் வர்றதுனால அவங்க என்ன பண்றாங்கன்னா மாவோயிஸ்ட் பக்கம் போயிடுறாங்க. மாவோயிஸ்டுகள் என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஆயுதங்களை கொடுத்து அவங்க வந்துட்டு போலீஸ் இருக்கக்கூடிய பழங்குடி இளைஞர்களை டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்க. அரசாங்கத்துக்கும் நக்சலுக்கும் இருந்தது. பழங்குடி இளைஞர்கள் பழங்குடி இளைஞர்கள் சண்டையா மாறும்போது அதுல பாத்தீங்கன்னா 2005ல இருந்து 2011 மட்டும் 422 மாவோயிஸ்டுகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, 1019 கிராம மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, 726 செக்யூரிட்டி பர்சனல்ஸ் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. பல கிராமங்கள்ல வீடுகள் வந்து எரிக்கப்படுது. பல பேரு அரசாங்க கேம்புக்கு மாறுறாங்க. அதாவது அது வரைக்கும் கிராமத்துல இருந்த மக்கள் அனைவருமே அரசாங்க கேம்புக்கு வந்து மாறக்கூடிய சூழ்நிலை என்பது இந்த சால்வா ஜுடும் அப்படின்ற ஆபரேஷனுக்கு அப்புறம் மாறுது. இன்னும் என்ன நடக்குதுன்னா, அந்த சால்வா ஜுடும் ஆபரேஷன்ல ஐபிஎஸ் ஆபீசராக இருந்த RK Vij 2006ல இருந்து 2008 வரைக்கும் இவர் இருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நக்சல்ஸ்க்கு இது மிகப்பெரிய அளவுக்கு உதவிருச்சு இந்த திட்டம். அதாவது கிராம மக்கள் ஒன்னா இருந்தாங்க, அட்லீஸ்ட் மாவோயிஸ்டுகளை காட்டி கொடுப்பதற்கு கொஞ்சம் பேரா தூது கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆயிருச்சு அப்படின்னா, ஒருத்தர் போலீஸ் பக்கம் வந்துட்டாங்க, இன்னொரு குழு நக்சல் பக்கம் போயிருச்சு. நக்சல் அவங்களுக்கு ஆயுதம் கொடுத்ததுனால இன்னும் அதிகமான ஆட்கள் எண்ணிக்கையில் அவங்க கூடிட்டாங்க. இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் அது நக்சலுக்கு தான் உதவியது அப்படின்றாரு. அப்போ இந்த திட்டம் என்பது நக்சலுக்கு உதவியது அப்படின்றத அங்க இருக்கக்கூடிய போலீஸ் ஆபீசரே ஒத்துக்கிட்டாரு. நல்லா கவனிச்சுக்கோங்க. அமித்ஷா என்ன சொல்றாரு, இந்த திட்டம் மட்டும் இருந்தால் நக்சலை 2020 ஒழிச்சிருப்போன்றாரு. ஆனா போலீஸ் ஆபீசர் சொல்றது வேற. இந்த வழக்கு எப்படி போடப்பட்டுச்சு அப்படின்னா, நந்தினி சுந்தர் அப்படின்ற ஒரு நபர் வழக்கு போடுறாரு சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு. அந்த வழக்கை தான் இப்போ சுதர்சன் ரெட்டி விசாரிக்கிறார். அதுல அவர் என்ன மனுவுல சொல்றாருன்னா, இந்த சால்வா ஜுடும் அப்படின்றது ஒரு இல்லீகல் ஸ்டேட் ஸ்பான்சர் மூவ்மெண்ட். பல கிராமங்களை இவங்க எரிச்சுட்டாங்க, வீடுகளை எரிச்சுட்டாங்க. பலர் ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் ஓடி போயிட்டாங்க. அதாவது பழங்குடி அப்படின்றது உங்களை எவ்வளவு தூரத்துக்கு நிலத்தை நேசிப்பாங்க, காடுகளை நேசிப்பாங்க, அதை விட்டு காலி பண்ண மாட்டாங்கன்றது தெரியும். ஆனாலும் அவர்கள் தெலுங்கானாவுக்கும் ஆந்திராவுக்கும் ஓடிட்டாங்க பயந்து. பல நூறு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. பல பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறாங்க. 50,000க்கும் மேற்பட்டவர்கள் அரசாங்கத்தோட கேம்புக்கு போயிட்டாங்க. மனித உரிமை மீறல் என்பது அதிகமா நடந்திருக்கு. இது வரைக்கும் எரிக்கப்பட்ட வீடுக்கு நிவாரணம் என்பது கொடுக்கப்படலை. எப்போ 2005ல இருந்து 2011க்குள்ள நடக்கிறதுக்கே நிவாரணம் என்பது கொடுக்கப்படலை. அப்போ வந்துட்டு கொலை ஆகிட்டாங்கல்ல, இறந்து போனாங்கல்ல, அவங்களுக்கு வந்து நீதியும் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. சுப்ரான்சு சௌத்ரி அப்படின்ற மனித உரிமை ஆர்வலர் அவர் என்ன சொல்றாருன்னா, 1980கள்ல இருந்தே மாவோயிஸ்ட் அட்டாக் இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. ஆனா 2005ல இந்த சால்வா ஜுடும் ஆரம்பிச்ச பிறகுதான் பழங்குடி மக்கள் அதிகமாக கிராமத்தை விட்டு வெளியேறக்கூடிய அந்த சூழல் என்பது ஏற்பட்டுச்சு அப்படின்றாங்க.
ஓகே.
1990கள்லயே இந்த சால்வாஜுடும்ன்றது 2005 தான். ஆனா 1990கள்லயே பாத்தீங்க அப்படின்னா ஜன் ஜக்ரான் அப்படின்ற பேர்ல இந்த மூவ்மெண்ட் பண்ணிருக்கிறாங்க. போலீஸுக்கு ஆதரவாக நின்று ஆயுதங்களை ஏந்தி மாவோயிஸ்டுகளை வந்து இது பண்ணுவோம், இது பிடிச்சு கொடுப்போம் அப்படின்ற ஒரு மூவ்மெண்ட்டை மாவோயிஸ்டுகளுக்கு எதிராகவும் போலீஸுக்கு எதிராகவும் ரெண்டு பக்கமுமே அந்த மூவ்மெண்ட்டை பண்ணி அது தோல்வி அடைஞ்சிருக்கு.
ம்.
அதாவது 1990கள்லயே தோல்வி அடைஞ்சிருக்கு.
ம்.
2005ல மறுபடி கொண்டு வரப்படுது. காங்கிரஸ் உடைய அந்த ட்ரைபல் லீடர் அவரையுமே என்ன பண்றாங்கன்னா 2013ல மாவோயிஸ்ட் சுட்டு கொன்றுறாங்க. அப்போ ஆரம்பிச்சு அவரும் செத்து போயிடுறாரு.
ஓகே.
இந்த திட்டத்தினால நக்சலுக்கு தான் அதிகமான ஆட்கள் கிடைத்தாங்க, அவங்களுடைய கை ஓங்கியதுன்னு சொல்லி அந்த ஆபரேஷன்ல இருந்த ஒரு IPS ஆபீசரே சொல்றாரு.
ம்.
அந்த ஆபரேஷனால பழங்குடி மக்கள் தங்களுடைய இடங்களை இழந்து போயிட்டாங்க, அவங்களுடைய பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளானாங்க, பல பேர் பல வீடுகள் எரிக்கப்பட்டுச்சு, நிவாரணம் கூட கிடைக்கலன்றப்போ ஒரு நீதிபதி இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தீர்ப்பு கொடுப்பார்? இது சரி கிடையாது, பழங்குடி இளைஞர்களை வைத்து நீங்க செய்யக்கூடிய சால்வா ஜுடும் அப்படின்ற அந்த விஷயத்தை தடை பண்ணுங்க, தடை பண்றேன், டிஸ்பேண்டிங் பண்ணுங்க, இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. இதுல என்ன தப்பு இருக்கு? இந்த தீர்ப்பு நக்சலுக்கு ஆதரவுன்னு எப்படி சொல்ல போச்சு? உண்மையிலேயே இந்த சால்வா ஜுடும் தான் நக்சலுக்கு ஆதரவு, அத போலீஸ் ஆபீசரே சொல்றாரு. அப்ப அதை தடுத்து நிறுத்தி அங்க இருக்கக்கூடிய கிராம மக்களை நீதிபதி காப்பாற்றியிருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய கிராம மக்கள் இடம் பெயர்வதை நீதிபதி தடுத்திருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய மனித உரிமைகளை தடுத்திருக்கிறார். அப்போ அங்கே மக்களுக்கான இடத்தில் நின்று அந்த நீதிபதி தீர்ப்பு கொடுத்திருக்கிறார். யாரு? சுதர்சன் ரெட்டியும் நிஜார் அப்படின்ற ரெண்டு நீதிபதிகளும். அதை வந்துட்டு நக்சலுக்கு ஆதரவா கொடுத்துட்டார். என்னன்னா இவங்க வந்து போலீஸ வந்து நக்சல் இளைஞர், அந்த பழங்குடி இளைஞர்களை வச்சு நக்சலை அடிக்கிறதுன்றது இவங்க அரசாங்க தரப்புன்றது ஆதரவா தான் பேசுவாங்க. ஆனா அரசாங்கத்துடைய ஆபீசரே அது இல்லைன்னு சொல்லும் போது அப்ப Amit Shah சொல்லக்கூடிய அந்த சால்வா ஜுடும் என்ற ஆபரேஷன் மட்டும், அந்த தீர்ப்பை மட்டும் இவர் கொடுக்காமல் இருந்தால் நக்சலை நாங்கள் இந்நேரம் முடித்து கட்டியிருப்போம் சொல்வது எவ்வளவு பெரிய வேடிக்கையா இருக்கு.
ம்.
நான் கேட்கிற, பகல்காம்ல நீ வந்து தீவிரவாதியை தடுத்தியா?
ம்.
200 கிலோமீட்டர் உள்ள வந்தான், உள்துறை அமைச்சர் தானே. பகல்காம்ல உள்ள நுழையக்கூடிய நுழைவாயில்ல 20 ரூபாய் 5 ரூபாய் டிக்கெட், 35 ரூபாய் நினைக்கிறேன், டிக்கெட் எடுத்துதான் உள்ள போயிருக்கிறாங்க. அந்த டிக்கெட் கொடுக்கக்கூடிய கவுண்டரில் இருக்கக்கூடிய அதிகாரம் அத்தாரிட்டி யாருன்னா நேரடியாக ஆளுநர் கீழே இருக்கிறவங்க, ஒன்றிய அரசின் கீழே இருக்கிறவங்க. அப்போ அங்க ஆட்கள் போனது இவங்க டிக்கெட் கொடுத்தனாலதான் போயிருக்கிறாங்க அப்படின்றப்போ தெரிஞ்சு ஆட்கள் போறாங்கன்னு தெரியுது. ஏன் அங்க ராணுவம் நிக்கல? ஏன் அந்த வீரர்களை பிடிக்கவே இல்லை? அப்ப அந்த தீவிரவாதிகளை இன்ன வரைக்கும் பிடிச்சிங்களா அப்படின்றது சந்தேகமா இருக்கு. அப்ப ஒரு தீவிரவாதிகள் உள்ளே நுழைந்து பொதுமக்களை கொன்று நிதானமாக கொன்று விட்டு கிளம்பும் வரைக்கும் ஒரு உள்துறை அமைச்சரால தடுக்க முடியல.
அவர் என்ன சொல்றாரு, நக்சலை வந்து நாங்க ஒழிச்சு கட்டியிருப்போம், நக்சலுக்கு ஆதரவாக இவர் வந்து இப்படி பேசுறாருன்னா தான் முதலமைச்சர் சொல்றாரு, தீவிரவாதத்தை ஒழிக்க முடியாத ஒரு உள்துறை அமைச்சர் இப்படி பேசுவது வேடிக்கையா இருக்கு அப்படின்றாரு.
ம்.
அவர் Amit Shah அவர்கள் சொல்வதை போல ரெண்டு விஷயமே, ஒண்ணு உச்ச நீதிமன்றத்தை களங்கப்படுத்துகிறார், இன்னொன்னு அவர் நக்சலுக்கு ஆதரவாக இருக்கிறார்ன்றதும் பொய்.
ம்.
ஏன்னா தீர்ப்பு வாசிக்கும் போது நக்சலுக்கு ஆதரவாக இல்லை, நக்சலை ஒழித்து கட்டக்கூடிய அந்த நடவடிக்கைக்கு தான் அவர் வந்து இது பண்ணியிருக்கிறார். இன்னொன்னு நக்சலை அதிகப்படுத்தியதே இந்த ஆபரேஷன் தான் அப்படின்றப்போ Amit Shah சொல்வதுதான் தப்பாக நான் பாக்குறேன்.
இப்போ அவரு அச்சத்துல பேசுறாரு அப்படிங்கிறத நீங்க குறிப்பிட்டீங்க. இப்போ Amit Shah அவர்கள் ஒரு அஜெண்டாவை செட் பண்றாரா? இப்போ இந்த பிரச்சாரத்துக்காகட்டும், இல்ல அவர் ஒருவேளை குடியரசு துணைத் தலைவர் ஆகும்போது பாராளுமன்றத்துல பேசுறதாகட்டும், இதை வச்சு மிரட்டுங்க அப்படின்னு சொல்லி பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாருன்னு பாக்குறீங்களா?
ஆக்சுவலா வந்து அவர் எங்க பேசுறாரு அப்படின்றத நம்ம கவனிச்சு பார்க்க வேண்டியதா இருக்கு. கேரளாவுல வச்சு பேசுறாரு. அதை கேரளாவுல கம்யூனிஸ்ட் கட்சி தான் ஆட்சியில இருக்கு.
ம், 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 ம்.
அவர் கேரளாவுடைய கம்யூனிஸ்ட் ஆட்சியாளர்களை இவங்கெல்லாம் நக்சல்பாரிகள், இவங்கெல்லாம் லெப்ட் ஐடியாலஜிஸ், இவங்கெல்லாம் நல்லது பண்றவங்க கிடையாது அப்படின்ற ஒரு முத்திரையை கேரளாவுடைய மக்களுக்கு குத்தலாம், அது மூலியமாக பினராயி ஆட்சிக்கு எதிரான ஒரு விஷயத்தை உருவாக்கி விடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் அவர் அப்படி பேசியிருக்கிறார்.
ம்.
ஆனா கேரளாவிலேயே போயிட்டு அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கொள்கையை எதிர்த்து Amit Shah பேசிவிட்டால் உடனே நம்பி விடுவார்களா? வட இந்தியாவுல போயிட்டு நீங்க கம்யூனிஸ்டுகள் இவங்கெல்லாம் வந்துட்டு அந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணலாம்.
ம்.
தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் கர்நாடகாவிலையும் ஆந்திராவிலையும் போய் கம்யூனிஸ்டுகளுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணா எடுபடுமா? Amit Shah வுக்கு அந்த அடிப்படை அறிவு கூட இல்லை, ஒரு உள்துறை அமைச்சராக இருக்கிறார் அப்படின்றது ஒரு வேடிக்கை. நான் என்ன கேட்கிறேன், நான் சிபிஆருக்கு தேவையான வாக்குகள் என்பது இருக்கு அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அப்புறம் ஏன் இந்த பிரச்சாரத்தை நீங்க பண்ணணும்? இது மட்டும் இல்லைங்க, இந்த சிபிஆரே நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இங்க வந்துட்டு தமிழன் தமிழன்றாங்கல்ல, தமிழ்நாட்டுக்காரர், கொங்கு பகுதியிலிருந்து வரக்கூடிய ஒரு கொங்கு சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிதான் பிரச்சாரம் பண்றாங்கல்ல.
ம்.
வடக்குலையும் அப்ப தமிழன் தானே பிரச்சாரம் பண்ணணும்.
ம்.
வடக்குலையும் போயிட்டு ராஜஸ்தான்லயோ இல்ல குஜராத்லயோ அல்லது உத்தரப்பிரதேசத்திலயோ அல்லது வடகிழக்கு மாநிலங்களுக்கோ போயிட்டு பாருங்க, ஒரு தமிழனுக்கு நாங்க சீட்டு கொடுத்துருக்கோம், வேட்பாளராக பாட்டிருக்கோம், ஆதரவு கொடுங்க, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர், நீங்க தான் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தானே கேட்கணும். ஆனா என்ன தெரியுமா பிரச்சாரம் பண்றாங்க? தமிழன் அப்படின்னு சொல்றது கிடையாது. என்னமா பிரச்சாரம் பண்றாங்க அப்படின்னா, இந்த சிபி ராதாகிருஷ்ணன் ஒரு ஜாட் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்றதான் வட இந்தியாவில அவங்க பண்ணக்கூடிய பிரச்சாரம்.
ம்.
எப்படின்னா, அதாவது பிஜேபி உடைய பொதுச் செயலாளர், தேசிய பொதுச் செயலாளர், பிஜேபி உடைய சாதாரண ஆளு கிடையாது, தேசிய பொதுச் செயலாளர், எம்பியாக இருக்கக்கூடிய ராதா மோகன் ராவ் அகர்வால், இவர் தான் ராஜஸ்தானுடைய பொறுப்பாளர்.
ஓகே.
இவர் வந்து ஒரு பதிவு போடுறாரு. என்ன போடுறாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஜாட் சமூகத்தை சேர்ந்த ஒருவரை வேட்பாளராக அறிவித்திருக்கிறார் மோடி அவர்கள். ஜாட் சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஒட்டுமொத்த ஜாட் சமூகம் அவருக்கு ஆதரவாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போடுறாரு. அதாவது உடனே நம்ம எப்படி என்னையா அவர் கொங்குல இருந்து ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்னு சொல்றீங்க, இங்க வந்துட்டு அங்க வந்து ஜாட் சமூகம்னு சொல்றீங்களேப்பா, என்னப்பா அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி ஒரு ஆச்சரியப்படுறோமோ, நம்மளுக்கு எப்படி ஒரு வியப்பு வருதோ, அதே மாதிரியே பாத்தீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய வட இந்தியர் கேட்டுட்டாரு. அந்த ட்விட்டர்லயே வந்து கேட்டுட்டாரு.
ம்.
என்ன கேட்டாரு? அவர் எப்படிங்க ஜாட் சமூகமா மாற முடியும், அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவருங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, நீங்க அப்படி பார்க்காதீங்க, வட இந்தியாவிலும் ஜாட் சமூகம் இருக்கிறார்கள், தென் தமிழகத்திலையும் ஜாட் சமூகம் இருக்கிறார்கள், நார்த்தையும் சவுத்தையும் இணைக்கக்கூடிய கலாச்சார ஒற்றுமையாக ஜாட் சமூகம் தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு பிரச்சாரம் பண்றாரு. ஏன் இப்படி மாத்தி பேசுறீங்க? தமிழன் என்று சொல்லி நீங்க அந்த பிரச்சாரம் பண்ண வேண்டியதுதானே, ஏன் அதை ஜாட் சமூகமா பிரச்சாரம் பண்றீங்க?
ம்.
அப்ப தமிழன் என்று சொல்லுவதற்கு கூட உங்களுக்கு அந்த ஒரு எண்ண ஓட்டம் வரல பாருங்க. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய நபர்களிடம் ஒரு தமிழன் அப்படின்னு சொல்லி சொல்வதை ஏன் உங்களால முடியல?
ம்.
வட இந்தியர் தான் இந்தியாவுடைய முக்கிய பொறுப்புல வர வேண்டும் என்று நினைக்கிறீங்களா? ஒரு தமிழன் வந்து வரக்கூடாதா? அப்படியே ஒரு தமிழனை நீங்க தேர்தலுக்காக நிப்பாட்டினா கூட வட இந்தியாவில் தமிழன் அப்படின்னு சொல்லி ஏன் நீங்க பிரச்சாரம் பண்ண மாட்டீங்க? மோடி ஏன் அதை கண்டிக்கல? அவர் எம்பி தானே, அவருடைய எம்பியை வந்து கண்டிச்சு ஒரு நோட்டீஸ் அனுப்புனாங்களா? அமித்ஷா வந்து நீங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தார்ல, வந்து பேசினார்ல, ஒரு தமிழரை நாங்க நிறுத்தி இருக்கிறோம், அவருக்கு ஆதரவு கொடுக்க மாட்டாரு ஸ்டாலின் அப்படின்னு சொன்னாரா இல்லையா?
ம்.
அதே தமிழன் என்ற வார்த்தையை ஏன் ராஜஸ்தான்ல சொல்ல மாட்டீங்க, ஏன் குஜராத்ல சொல்ல மாட்டீங்க, உத்தரப்பிரதேசத்துல சொல்ல மாட்டீங்க, ஏன் ஜாட்டுன்னு சொல்றீங்க? அப்ப ஜாட் சமூகம் வந்து தமிழ்நாட்டுல இருக்கு போல அப்படின்னு சொல்லி வட இந்தியர்களை ஏமாத்தி அந்த வட இந்திய எம்பிக்களுடைய எப்படி வட இந்திய எம்பிக்கள் ஓட்டு போட்டுருவாங்க, பிஜேபி எம்பிக்கள் யாரும் மாத்தி விட போறது இல்ல.
ம்.
ஆனால் ஜாட் சமூகத்தை சேர்ந்த தன்கருடைய பதவியை பறிச்சுட்டாங்க.
ம்.
ஜாட் சமூகத்தை சேர்ந்த மாலிக், அவர் வந்து நம்ம ஜம்மு காஷ்மீருடைய முன்னாள் ஆளுநர், அவருக்கு வந்து சிபிஐ ரைட்ல இருந்து எல்லாம் விட்டு அவரை மிக மோசமாக நடத்திட்டாங்க. அப்ப ஜாட் சமூகத்தை ஒரு இது பண்ணணும், தாஜா பண்ணணும் அப்படின்றதுக்காக சம்மதமே இல்லாத சிபிஆர் ஜாட் சமூகமாக்குறீங்களே, ஜாட் சமூகம் நான் இல்ல, நான் கொங்கு சமூகத்தை சேர்ந்த ஒருத்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சிபிஆர் இது வரைக்கும் சொல்லல? நான் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவனுங்க ஏன் சிபிஆர் சொல்லல?
ம்.
சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவர்களை பொறுத்த வரைக்கும், பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்க தமிழனும் கிடையாது, ஆந்திராவும் கிடையாது, கேரளாவும் கிடையாது, கன்னடனும் கிடையாது, வட இந்தியனும் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு RSS காரன் நானு. அதுல அவங்க தெளிவாக இருப்பாங்க. எந்த இடத்துல என்ன பிரச்சாரம் பண்ணா அந்த பிரச்சாரத்தை வச்சு என்ன மாதிரியான ஓட்டு அறுவடை பண்ண முடியும் அப்படின்ற அடிப்படையில் மட்டும்தான் அவர்கள் அப்படியான விஷயத்தை செய்யறாங்க. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜாட் சமூக மக்கள் எங்கால நீ வந்துட்டு நீக்கிட்டு இன்னொருத்தருக்கு பதவி கொடுப்பியா அப்படின்னு சொல்லி கேட்டக்கூடாது என்பதற்காகவே சிபிஆர் ஜாட்டா மாத்துறாங்க. இன்னைக்கு தங்கர் வீட்டுல எங்கப்பா போனா எங்கப்பா ஆச்சு தங்கர் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்கறாங்க.
ம்.
தொல் திருமாவளவன் அவர்கள் கூட கேட்கிறாரு, வீட்டு சிறையில வச்சிருக்கீங்களான்னு.
ம்.
இன்னைக்கு அந்த நெருக்கடியானோடனே ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க? இவங்க எல்லாம் எங்க எங்கன்னு கேக்குறாங்க, ஆனா வந்து தங்கர் வீட்டுல டேபிள் டென்னிஸ் விளையாடுறாரு, யோகா பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, வழக்கமான விஷயங்கள் எல்லாத்தையும் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடிஐ மூலமாக ஒரு செய்தி வருது.
எல்லா கோடி மீடியாக்களும் இதை ஒளிபரப்புறாங்க. ஏன் அது ஒரு போட்டோ போட வேண்டியதானே, ஒரு வீடியோ போட வேண்டியதானே, ஏன் அதை பண்ண மாட்டீங்க?
ம்.
வெறும் செய்தியாக மட்டும் ஏன் அதை வெளியிடுறீங்க? அப்போ உங்களுடைய நோக்கம் என்பது இங்க மிக தெளிவாக தெரிகிறது. ஜாட் சமூக மக்களை ஏமாற்ற வேண்டும். தங்கருக்கு அந்த இழைக்கப்பட்ட அநீதி என்பது வட இந்தியர்களிடம் ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனையாக மாறிடக்கூடாது. ஏன்னா ஜாட் சமூகம்ன்றது வந்து ராஜஸ்தான்ல மட்டும் கிடையாது, ஹரியானால மட்டும் கிடையாது, உத்தரப்பிரதேசத்துல மட்டும் கிடையாது, பரவலாக பரவி இருக்கக்கூடிய சமூகம்.
ம்.
விவசாய சமூகம் தான் ஜாட்டு, விவசாய சமூகம் தான் ஜாட். அப்படின்றப்போ அப்ப அந்த சமூகத்தை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக சிபிஆரை இப்படி பயன்படுத்துவதும், சிபிஆர் அதற்கு கள்ள மௌனம் சாதிப்பதும், இது நாள் வரைக்கும் தமிழ்நாட்டை எட்டி பார்க்காத ஏன் இருக்கிறார் அப்படின்றதும், ஏன்னா ஸ்டாலினை கூட நீங்க வந்து பார்க்க தேவையில்லை. உங்க அதிமுக ராஜ்யசபா எம்பிக்கள் இருக்கிறாங்களா இல்லையா, அவங்கள வந்து சந்திச்சு தமிழ்நாட்டுல இருந்து ஒரு நான் வந்திருக்கேன், ஏன்னா முத ஆளா வந்து எடப்பாடி பழனிசாமி தானே ஆதரவு கொடுத்தாரு, ஒரு தமிழ்நாட்டுக்காரரை நிறுத்திக்கிறாங்க, எங்க ஆதரவு அவருக்கு தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா இல்லையா?
ம். ம்.
அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க வந்திருக்கணுமா இல்லையா? ஏன் வரல? ஒரு வாரம் கழிச்சு வருவதாக சிபிஆர் இப்ப தகவல் சொல்லியிருக்கிறார். sudarshan reddy முதல் ஆளாக தமிழ்நாட்டுக்கு வருவரை நாம ஆதரிக்கணுமா, இல்ல தமிழ்நாட்டு வேட்பாளர் என்ற பெயர்ல தமிழ்நாட்டை எட்டி பார்க்காத சிபிஆர் அவர்களுக்கு ஆதரவு நம்ம தெரிவிக்கணுமா அப்படின்றத இதன் மூலமாகவே தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சுக்கிற முடியும்.
ஓகே, நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க சார், மிக்க நன்றி.
நன்றி.